உள்ள போக கூடாது.
உள்ள போக கூடாது. ஃபாலோ பண்ணிக்கலாம், வந்துருவாங்க இல்லையா? கேமரா இங்கே வச்சுக்கோங்க. இன்னொரு வழி முடிவு சார்.
அப்புறம் நவர சொல்லுங்க, எதுக்கு?
ரொம்ப வருஷமாக அண்ணன் நமக்கு தெரியும். இந்த கோயிலை ரொம்ப வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. முயற்சி பண்ணி அது இன்னைக்கு அபிஷேகம் நடந்துருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அண்ணன் நமக்கு ரொம்ப வருஷமாக பழக்கமாக இருக்காங்க. ஆனால் இந்த அம்மனை ஐயனை ராகவேந்திரர் பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இன்னைக்கு நாங்கள் திருக்கழுக்குன்றம் பிரபாகர் குடும்பத்தில் நடத்தின ராகவேந்திரா பிரதிஷ்டை பிருந்தாவன பிரதிஷ்டைக்கு வந்திருந்தோம். ரொம்ப அருமையா இருந்தது. ஒன்னொன்னு பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணியிருக்காரு அவரு. அத்தனை சாமிகளும் வந்து சுவாமி முழுபாகல் மட சுவாமிகளால ரொம்ப அருமையா இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுப்பா. இது மாதிரி இவ்வளோ பக்கத்துல நின்று அபிஷேகம்லாம் கண்கொள்ளா காட்சியா இருந்தது. எல்லாருக்கும் ராகவேந்திரரோட அருள் கிடை கிடைக்கட்டும். இங்க வந்தவங்க எல்லாருமே ரொம்ப அருமையா இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நான் குறைந்தபட்சம் முப்பது வருஷமாக நான் ராகவேந்திர பக்தராக இருக்கேன். வருஷம் தவறாமல் ரா மந்திராலயம் செல்வேன். எனக்கு இவருடைய பிரபாகர் சார் மூலியமாக இங்கே கோவில் பிரஸ் செய்தது தெரிஞ்சு அவருக்கு சேவை செய்யணும்னு வந்து செய்துட்டு அவரை தரிசனம் சா சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
ராகவேந்திர சாமி பிரியர் நான். அடிக்கடிக்கு நான் மந்திராலயம் போகிற, அடிக்கடி மந்திராலயம் போகிறது. எங்கள் ஊர்லேயே இந்த கோயில் வந்துருக்குது.
குரு ராகவேந்திராய நமக. இந்த திருக்கழுக்குன்றத்திலே கும்பாபிஷேகம் சிறப்புடன் நடைபெற்றது. இது இதனுடைய வெளிப்பாடு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இந்த ஆலயத்திலே தொன்று தொட்டு சிறப்பிக்க வேண்டும் என்றாக பல இன்னல்களையும் தகர்ந்து இந்த ஆலயத்தை சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எமது அருமை இறை பக்தரும் நண்பருமான திரு பிரபாகரன் அவர்கள் அயராத முயற்சியால் எப்படியாவது இறைவனை குருநாதரை மதிக்க வேண்டும் என்ற சொல்லக்கூடிய தத்துவ அடிப்படையிலே அவர் இந்த ஆலயத்தை மிக சிரமத்துக்கு உட்பட்டாலும் கூட பல இன்னலுக்கு ஆளாகி விடாமுயற்சியாக இந்த ஆலயத்தை சிறப்பித்து இன்று கும்பாபிஷேகம் நடந்தேறியுள்ளது. இதோடைய இப்ப இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இவ்விஷயம் சரியான முறையில் புரியாது, தெரியாது. ஆதி அடிப்படையில் இருந்தே அடியனும் கூட இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். அடியேன் சென்னை ஆழ்வார் திருநகர் அருள்மிகு கருப்பணசாமி ஆலய உபாசகர் டாக்டர் விஜய கருப்பணசாமி. நன்றி, வணக்கத்துடன்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற பிரளய மந்திரத்தினுடைய உலகத்தின் அடிப்படையில் இயங்கி வருகின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு அருமையான ஒரு ஆலயத்தின் முன்பு சில செய்திகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். ஸ்ரீ ஹனுமத் சமேத ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மகா சன்னிதான கும்பாபிஷேகத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும், அனைத்து குடிமக்களுக்கும், அனைத்து பக்த கோடிகளுக்கும், அபிமான மானசீகமான குருஜிகளுக்கும், அதனுடைய சீடர்களுக்கும், சீடர்கள் உள்ளிட்ட அனைத்து அன்புள்ளம் கொண்ட பண்பாளர்களுக்கும், சிறந்த சிந்தனையாளர்களுக்கும், சிந்தனையை தூண்டும் மாபெரும் செல்வ கடாட்சமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரனுடைய சன்னதி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று முடிந்து முடித்துவிட்டது. அதனுடைய நிகழ்ச்சியினுடைய தொகுப்புகளினுடைய சாரலாக, அதனுடைய வரலாற்றினுடைய பின்னணியாக சில தொகுப்புகளை உங்கள் முன் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இன்று வரை, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை இரு சிறு குடிசையின் பால் அதாவது பால் பரிபாலித்து வந்திருந்த ஸ்ரீ ராகவேந்திரனுடைய சன்னதி இன்று பிரசித்தி பெற்று படிப்படியாக வளர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகம் பார்போற்றும் புகழாரம் சூட்டுகின்ற பக்தரினுடைய பிரசரிக்கின்ற ஒரு மாபெரும் சிறந்த புண்ணிய ஸ்தலமாக இந்த இடம் மாறி வருகின்றது. இதனுடைய நிகழ்ச்சிகளின் தொகுப்புகள் நடந்தவற்றை சிலவற்றை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகமாக இன்று நடைபெற்று மக்களினுடைய சாராம்சமாகவும் பரிபாலனத்தினுடைய பண்பாகவும் மக்களினுடைய பேரன்பையும் ஆதரவையும் பெற்று இன்று இங்கு புகழாரம் சூட்டி வருகின்றது. இந்த புகழும் பெருமையும் என்றென்றும் காலத்தின் அழியா சிறப்பும் பெருமையும், அதாவது புகழ அடைய வேண்டும் என்பதே இந்த பக்த கோடிகளினுடைய ஆசிகள் ஆகும். இந்த ஹனுமன் சமேத ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கும்பாபிஷேகத்தினுடைய முன் நிகழ்வுகளின் சில தொகுப்புகளை இங்கு காண்போம். கடந்த ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்புகள்: பிரார்த்தனை, புண்ணியஸ்தானம், மகா மகா கணபதி பூஜை, வருண பூஜை, மிருத்ய மிருத்ய சங்கார பூஜை, ஜலஹரணம், சங்குராகணம் பரணம் மற்றும் பல விசேஷ பூஜைகள் இங்கு நடத்தப்பட்டு முறைப்படுத்தப்பட்டது. பிறகு மகா பூஜை, நிவேதியம், ஆராதனையும் நடத்தப்பட்டது. பின் கோ பூஜையும் நடத்தப்பட்டது. அது உள்ளிட்ட பல சிறப்பு அம்சமிக்க பூஜைகள் அங்கு நடைபெடுத்தப்பட்டது. தீப ஆராதனை விழாவும் நிவேதியம் உள்ளிட்ட அந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்புகள் அடிப்படையில் அடுத்த நிகழ்வினுடைய தொகுப்பாக பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று திங்கட்கிழமை காலை ஸ்ரீ மூல மகா நாராயண ராமகிருஷ்ண ஸ்ரீ நரசிம்ம மந்திர ஹோமங்கள் பல நடத்தப்பட்டது. அதோடு உள்ளிட்ட பல பூஜை பரிபாலனங்களும் நடத்து நடந்து நிகழ்ந்தேறியது. அது மட்டுமல்ல, ஸ்ரீ பூரணஹஸ்தி பூரணஹாதி யந்திரதானம் மற்றும் விமான கால் அபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் நடைபெற்று சீராகவும் சிறப்பாகவும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று பக்த கோடிகளுக்காக பக்த கோடிகளுக்காக ஸ்ரீ ராகவேந்திரர் அலங்கரிக்கப்பட்டு சிறந்த அன்னதானத்தினுடைய பரிபாலனத்தில் இங்கு மக்களின் முன் பிரபலித்து வருகின்றார். இவருடைய ஆசி அனைத்து மக்களுக்கும் சென்று சேர இங்கு வாய்ப்பு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக. பதினோராம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் அன்று இந்த கோவிலோட அடிக்கல் நாட்டப்பட்டு இவ்வளவு வருடங்களாக சிறுக சிறுக கட்டி இந்த கோவிலை இன்னைக்கு தான் புதுப்பிச்சு புதுப்பிச்சு இன்னைக்கு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். விழா குழு குழுவின் சார்பாக வந்திருக்க அனைவருக்கும் சார்பாக வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவரும் வந்திருந்து ராகவேந்திர சுவாமி அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
அடுத்த நாற்பத்தி நாட்கள் அடுத்த இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு, எப்படி வரணும்?
அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு திருக்கழுக்குன்றத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் சென்னையிலிருந்து செங்கற்பட்டு வந்து செங்கற்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் பஸ் நிலையத்தில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பைபாஸ் சாலையில் வடக்குப்பட்டு பைபாஸ் சாலையில் அமைந்துள்ளது.